ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திஹி பிரச்சோதயாத். சர்வமும் சிவமயம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு விபரீத ராஜயோகம். ஜாதக கட்டத்தில் பன்னெண்டு இடம் இருக்குது. அதில் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் அப்படிங்கிற இடத்த வந்து மறைவு ஸ்தானங்கள், அப்படி இல்லைன்னா துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படின்னாலே ஜோதிடம் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு பயம், ஒரு கிலி இருக்கும். இதுக்கேற்ற மாதிரி சிலர் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தையும் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் தசாபுத்தி நடத்தினாலோ இல்லைனா ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் சரி, அவ்வளவுதான். இந்த ஜாதகர் பேய் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறப்போ ஒரு பயத்தோடு போவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சிலர் பயமுறுத்தி விட்டுருவாங்க. அவ்வளவு டேஞ்சரான இடங்களா இது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு சொல்லணும், ஆனால் இல்லை. என்னப்பா ஆல்ரெடி குழப்பத்தில் இருக்கிறவங்கள இன்னும் குழப்புற அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இதுக்கு நான் ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் அல்லது ரெண்டு கோடு போட்டிருக்கோம். அந்த இடத்த வந்து நீங்கள் ஒன்றாம் இடம் அப்படின்னு வச்சுட்டு கவுண்ட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா ஆறுன்னு வர இடம் ஆறாம் இடம், எட்டு, அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் போட்டிருக்கிற கட்டத்தை பாருங்கள். லக்னம் அப்படின்னு போட்டிருக்கிற இடம் வந்து கும்ப லக்னம். அங்கே இருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா ஆறாம் இடம் கடகம், அதன் அதிபதி சந்திர பகவான். எட்டாம் இடம் கன்னி, அதன் அதிபதி புதன் பகவான். பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது மகரம், அதன் அதிபதி சனி பகவான். இப்போ உங்களுக்கு இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் அதன் அதிபதிகள் யார், அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். உங்கள் ஜாதகத்தில் பன்னெண்டு வீடுமே முக்கியம்தாங்க. சிலர் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் கட்டத்தில் இருந்து காணாமல் போனால் நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்களால் பல இடத்துல இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் வந்து ஒரு வில்லன் மாதிரியே ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி மக்களை வந்து பயமுறுத்தி வச்சுருக்காங்க. அது முற்றிலும் தப்பு. இப்போ ஆறாம் பாவத்தை ஒரு லைனில் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ருணம் அப்படின்னா கடன், ரோகம் அப்படின்னா நோய், சத்ரு அப்படின்னா எதிரி. கொஞ்சம் ரைமிங்காக இருந்தாலும் இது கேட்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் இல்லைங்களா? இந்த ஆறாம் பாவத்தை இதுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியுமா, இதில் இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆறாம் பாவத்தில் தான் நம்ம உடுத்துகிற உடை இருக்குது, நம்ம அமை நம்மளுக்கு அமைகிற வேலையாட்கள் இருப்பாங்க, நாம் உண்ணுகிற உணவு இருக்கு இல்லைங்களா, அதுவும் இந்த ஆறாம் இடம் தான். ஸோ ஒரு ஆறாம் ஒரு பாவத்தில் ஏகப்பட்ட காரகத்துவங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் பல வீடியோக்களில் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தாங்க ஆறாம் பாவத்தில் ருண ரோக சத்ருஸ்தானாதிபதிகளாக இருக்கிறத போய் தாண்டி வேறு சில விஷயங்களும் இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கும். இப்போ எட்டாம் பாவத்தை பார்த்தீங்கன்னா கண்டம், விபத்து, ஒருத்தருக்கு கிடைக்கிற பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொன்னாலும் அங்கே தான் நம்ம ஆயில் இருக்குது. இப்போ சொல்லுங்கள், ஆயில் முக்கியம் இல்லைங்களா? இப்போ எட்டாம் இடம் வந்து கெடுதல் அப்படின்னா ஆயில் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கும்போது எட்டாம் இடத்தை நம்ம வந்து எப்படி வந்து கெட்ட ஸ்தானம் துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது? இப்போ பன்னிரெண்டாம் இடத்தை வந்து விரயஸ்தானம் அப்படின்னு சொன்னாலும் இங்கே தான் அயன சயன போகம் இருக்குது. அயனம் அப்படின்னா பயணத்தை குறிக்கும், சயனம் அப்படின்னா தூக்கம், நம்ம நிம்மதியாக தூங்குறோம் இல்லைங்களா, அதுக்கு பன்னிரெண்டாம் பாவம் தான் முக்கியம். போகம் அப்படின்னா கட்டில் சுகம் மற்றும் அனைத்து போகத்தையும் குறிக்கும். என்னடா விபரீத ராஜயோகம் அப்படின்னு தலைப்பை போட்டுட்டு ஏதேதோ பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த விபரீத ராஜயோகம் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தை சார்ந்து தான் இருக்குது. எதை பற்றி பேசினாலும் என்னுடைய பாலிசி என்னென்னா அதோட அடிப்படை நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அது நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த இன்ட்ரடக்ஷனை நான் உங்களுக்கு கொடுத்தேன். இப்போ இந்த பன்னிரெண்டு பாவங்களையும் நம்ம உடலில் இருக்கிற உறுப்புகளுக்காக பிரிச்சிருப்பாங்கங்க. இது வந்து டீட்டெயிலான சப்ஜெக்ட்டு, இதுக்குள்ளே நம்ம இப்போ போக போகிறதில்ல. ஆனால் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா இதில் நன்மை தீமை பன்னிரெண்டு பாவங்களையும் கலந்தே தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உடல் உறுப்புகளும் முக்கியமோ அதே மாதிரி தான் கட்டத்தில் இருக்கிற இந்த பன்னிரெண்டு பாவங்களும் முக்கியம். இப்போது விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன விஷயத்தையும் பார்த்துடலாம். பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் இவ்வளோ விலாவரியாக சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் இது இருக்கா அப்படின்னு சுய பரிசோதனை செஞ்சுக்க வந்து இது ரொம்ப ஈஸியாகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். பரிவர்த்தனை அப்படிங்கிறது இரண்டு பாவ அதிபதிகள் தங்களின் வீடுகளில் மாறி அமர்வது. அதாவது ஒரு உதாரணத்தோடு நான் விளக்கி சொல்கிறேன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிற கட்டத்தை பாருங்கள். மேஷ ராசியில் புதன் பகவான் இருக்கிறாரு, கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட வீடுகளில் மாறி உட்காந்துருக்காங்க. மேஷ ராசிக்கு வந்து அதிபதி செவ்வாய், கன்னி ராசிக்கு அதிபதி வந்து புதன். ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா மேஷ ராசியில் புதனும் கன்னி ராசியில் செவ்வாயும் உட்காந்துருக்காரு. இப்படி மாறி உட்கார்ந்துருக்கிறது பேர் தான் வந்து பரிவர்த்தனைங்க. இப்போ அதே மாதிரி இதே கட்டத்தில் பாருங்கள், குரு பகவானும் சந்திர பகவான் வீட்லேயும் மாறி உட்காந்துருப்பாங்க. அதாவது குரு பகவான் வந்து சந்திர பகவானோட வீட்லேயும் சந்திர பகவான் குரு பகவான் வீட்லேயும் உட்காந்துருக்காரு. இதுவும் பரிவர்த்தனை தான். அதே மாதிரி சூரிய பகவான் சனி பகவானோட வீடாகிய கும்பத்திலையும் சனி பகவான் சூரிய பகவானுடைய வீடாகிய சிம்மத்திலையும் மாறி உட்காந்துருக்காங்க. ஸோ இதுதான் பரிவர்த்தனை. இப்போ இந்த விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி, இந்த மூன்று துர்ஸ்தானங்கள்னு சொல்லப்படுது இல்லைங்களா? இவங்க அவங்களுக்குள்ள மாறி உட்கார்ந்துருந்தா அது பரிவர்த்தனை அடையிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அப்படி பரிவர்த்தனை அடைந்திருந்தால் அதுதான் விபரீத ராஜயோகம். அதாவது ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் அல்லது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கணும். எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இல்லைனா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கணும். பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல அல்லது எட்டாம் இடத்துல இருக்கணும். இப்படி மாறி அமர்ந்தால் அது விபரீத ராஜயோகம்.
சில இடங்களில் என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா, பரிவர்த்தனை இல்லாமல் ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் ஏதோ ஒரு இடத்துல மாறி உட்காந்தாலும், அதாவது இப்போ வந்து ஆறாம் அதிபதி வந்து எட்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு, ஆனால் எட்டாம் அதிபதி வந்து ஆறில் இல்லை, இப்போ எட்டாம் அதிபதி போய் பன்னெண்டில் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்படி இருந்தாலும் விபரீத ராஜயோகம் தான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. ஆனால் வேறு எந்த கிரகமும் பார்வையோ சேர்க்கையோ இந்த மாறி அமர்ந்த கிரகங்களுக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஸ்க்ரீனில் ஒரு உதாரண ஜாதகம் போட்டிருக்கேன் பாருங்கள். கும்பலக்னம், ஆறாம் பாவாதிபதி சந்திர பகவான் எட்டாம் இடத்துலையும், எட்டாம் பாவாதிபதி புதன் பகவான் ஆறுலையும் மாறி உட்காந்துருக்காங்க. இது விபரீத ராஜயோகத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஜாதகத்தில் ஒரு பாவாதிபதி லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் அந்த பாவத்துக்குரிய விஷயங்கள் ஜாதகருக்கு சிறப்பில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்மளே வந்து லக்னாதிபதியோட பலம் பற்றி ஒரு போஸ்ட் போட்டிருப்போம். அதில் சொல்லியிருப்போம் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிருந்தால் அவங்களுக்கு வந்து வலு குறைவு அப்படின்னு சொல்லியிருப்போம். இதுக்கு விதிவிலக்குகளும் இருக்குது, அதை விட்டுடுவோம். ஆனால் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் தங்களுக்குள் மாறி உட்காரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு எடுத்துக்க சொல்கிறாங்கங்க. அதாவது ஒரு கெட்டவன் இன்னொரு துர்ஸ்தானமாகிய இன்னொரு துர்ஸ்தானத்தில் போய் அமரும்போது அந்த இது வந்து நல்லிஃபை ஆகிடும், அதனால் நம்மளுக்கு வந்து விபரீத ராஜயோகம் ஏற்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. இந்த விபரீத ராஜயோகம் ஜாதகருக்கு என்ன தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயர், புகழ், பணம், பதவி, அந்தஸ்து இதெல்லாம் தரும் என்றும், ஒரு தலை சிறந்த தலைவனாக பழைய நூல்கள் என்ன குறிப்பிட்டிருக்குன்னா, அரசன் மற்ற அரசர்கள் வந்து இவங்களை வந்து அரசனுக்கெல்லாம் அரசனாக பார்ப்பாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம ஒரு தலைவனாக எடுத்துக்கலாம். ஸோ ஒரு தலைவனாகவும் மற்ற தலைவர்கள் பாராட்டும் மிக சிறந்தவனாகவும் இந்த ஜாதகர் ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ரெண்டு கிரகம் பரிவர்த்தனை ஆயிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடுங்க. பரிவர்த்தனைங்கிறது தனி கான்செப்ட்டு. இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன கும்பலக்னத்துக்கு சந்திர பகவானும் புதன் பகவானும் மாறி உட்காந்துருப்பாங்க. இதுக்கு தனியாக ஒரு பலன் இருக்குது. வேறு இரண்டு கிரகங்கள் மாறி இருந்தால் அதுக்கு தனியாக பலன் இருக்கும். சரி, இந்த விபரீத ராஜயோகம் எப்போ வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளுங்க. அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள், அதாவது தங்களுக்குள்ளே மாறி உட்காந்துருக்கிற எந்த இரண்டு கிரகங்களோ அவங்களுடைய தசாபுத்தியில் தான் இதனுடைய பலனை நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ சிலருக்கு அந்த தசாபுத்தியே வரல அப்படின்னா பெருசாக இந்த யோகம் வேலை செய்யும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. புத்தி அந்தரங்களில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கான எஃபெக்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நான் அந்த மாதிரி ஜாதகத்தை லைவாக எதுவும் பார்த்தது கிடையாது. சரி, இப்போ நான் இந்த விபரீத ராஜயோகத்தை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, சரஸ்வதி சபதம் அப்படின்னு ஒரு படம் இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் ரிலீஸ் ஆகிருக்கிற படம். அதில் பார்த்தீங்கன்னா நாரதர் வந்து ஒரு குழப்பத்தை கிளப்பி விட்டுடுவார். அவருடைய வேலையே அதுதான் இல்லைங்களா. சரஸ்வதி தேவி என்ன பண்ணுவாங்கன்னா, கல்வி தான் சிறந்தது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக பிறப்பால் ஊமையாக இருக்கிற ஒருத்தனை நான் புலவனாக்கி அவனுடைய காலடியில் மற்றவரை நான் வந்து விழ செய்வேன் அப்படின்னு ஒரு சபதம் போட்டு அவங்க போயிடுவாங்க.
லக்ஷ்மி தேவி என்ன பண்ணுவாங்கன்னா, செல்வம் தான் சிறந்தது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக பிச்சை எடுக்கிற ஒரு பெண்ணை அந்த நாட்டுக்கே நான் அரசியாக்கி மற்றவங்கள அவங்களுக்கு அடிமையாக்குறேன் அப்படின்னு அவங்க ஒரு சபதம் போட்டு போயிடுவாங்க. சக்தி தேவி, அதாவது பார்வதி அம்மையார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீரம்தான் சிறந்தது அப்படின்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு பிறப்பால் கோழையாக இருக்கிற ஒருத்தனை நான் வீரனாக்கி புலவனையும் அந்த அரசியையும் அவனுடைய பிடியில் நான் செய்கிறேன், இருக்க செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சபதம் போட்டு போயிடுவாங்க. அதாவது கல்வியா, செல்வமா, வீரமா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக மூணு பேரும் கிளம்பி போயிடுவாங்க. இதில் பிறப்பால் ஊமையாக இருக்கிற ஒருத்தன் புலவனாகிறதும், வறுமையில் வாழ்கிற ஒரு பிச்சை எடுக்கிற பெண் அரசி ஆவதும், கோழையாக இருக்கிற ஒருத்தன் திடீர்னு வீரனாக மாறுறதும் தான் ராஜயோகம். ஆனால் அதனால் பல விபரீதங்கள் ஏற்பட்டு நான் இந்த நாட்டு மக்களுக்கே ஆபத்து வரும் அப்படிங்கிறத அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா இதுதான் விபரீத ராஜயோகம். ஒரு ராஜயோகம் கிடைக்கும், ஆனால் அதனால் கூடவே சில விபரீதங்களும் ஏற்படும். அந்த ஜாதகருக்காக இருக்கலாம், அது அந்த ஜாதகரை சுற்றி இருக்கிற நபர்களுக்காக கூட இருக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ உங்கள் ஜாதகத்தையும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட ஜாதகத்தையும் எடுங்க. இந்த விபரீத ராஜயோகம் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் அனுபவத்தை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sigi SriVarshan. நன்றி, வணக்கம்.